கண்ணாடியில் முகம் பார்ப்பது, ஒப்பனை செய்வது, உடைகளை சரி செய்வது, அணியும் உடை உடலுக்கு ஏற்றவாறு தமக்கு பிடித்தவாறு இருக்கிறதா என அழகு பார்ப்பது, இப்படி முகம் பார்க்கும் கண்ணாடியை பலரும் பல வகைகளில் பயன்படுத்துவார்கள். அதோடு சேர்த்து உடலோடும் மனதோடும் உரையாட முகக்கண்ணாடியை பயன்படுத்துவதே கண்ணாடி தியானம். அதனை ஏன் செய்ய வேண்டும், எவ்வாறு செய்வது, அதனை செய்வதால் என்ன பயன் கிடைக்கும் என்பதை விரிவாக சொல்கிறது Pudugai varalaru. இன்றைய தொழில்நுட்ப உலகில் நம்மில் பலர் உடலையும் உணர்வுகளையும் கவனிக்காமலே ஓய்வின்றி உழைத்து கொண்டிருக்கிறோம். இதனால் பல நேரங்களில் நமது வாழ்க்கை நோக்கத்தை மறக்கின்றோம். ஒரு கட்டத்தில் வாழ்க்கை மீது விரக்தி ஏற்படும் போது ஏன் பிறந்தேன், ஏன் இந்த வாழ்க்கை போன்ற பல கேள்விகளை கேட்கிறோம். அதற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த கண்ணாடி தியானம் அமையும். நாம் மற்றவர்களின் முகங்களை பார்க்கும்போது நம்மில் எழுகின்ற உணர்வுகள், உணர்ச்சிகள், அறிவாற்றல் சார்ந்த மூளை வழி செயல்பாடுகள் நாம் நமது முகத்தை கண்ணாடியில் பார்க்கும்போது நிகழ்கின்றன என்று நரம்பியல் உளவியல் ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. ஆக நம்மை நாம் கண்ணாடியில் பார்க்கிற போது எங்கும் ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. எந்த உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் மறைக்க முடியாது. நாம் சுயத்தோடு இருக்கும்போது உண்மையாக இருப்போம். நமது உடலை மட்டுமின்றி உள்ளத்தையும் பார்க்க முடியும். நாம் சென்று கொண்டிருக்கும் பாதை சரியானதா, நாம் மகிழ்ச்சியாய் உள்ளோமா என நம்மை நாமே சுய ஆய்வு செய்ய முடியும். அப்போது நம்மில் பல உணர்வுகளும் பல சிந்தனைகளும் நமது கடந்த கால நினைவுகளும் எழும். அப்போது எது குறித்தும் பயப்பட வேண்டாம். நிறை குறைகளோடு நமது இயல்பை ஏற்றுக்கொள்ளும் போது நம்மிடம் நம்பிக்கை ஏற்படும். எல்லாவற்றையும் கடந்து வாழ்க்கை பயணத்தில் ஈடுபட ஆற்றல் கிடைக்கும். இதுவே கண்ணாடி தியானத்தின் ஆற்றலாக இருக்கிறது. கண்ணாடி இருக்கும் தனி அறையிலோ அல்லது குளியல் அறையிலோ 5 முதல் 10 நிமிடம் கண்ணாடி தியானம் செய்யலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ப நேரத்தை அதிகரித்துக் கொள்ளலாம். நீங்கள் பயன்படுத்தும் கண்ணாடி உங்களை முழுமையாக தலை முதல் கால் வரை பிரதிபலிக்கும் விதத்தில் இருக்க வேண்டும். அதற்கேற்றவாறு அமர்ந்து கொண்டோ நின்று கொண்டோ தியானம் செய்யலாம். முதலில் கண்ணாடியில் தெரியும் உங்கள் முகத்தை பாருங்கள். உங்களை பார்த்து சிரியுங்கள். உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். அதன் பின்னர் தொடர்ந்து உங்கள் முகத்தையே பாருங்கள். அப்போது உங்களிடம் எழும் உணர்வுகள், சிந்தனைகள் எதையும் கட்டுப்படுத்த வேண்டாம். அதன் போக்கில் போங்கள். எதையும் தீர்ப்பிடாதீர்கள். அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். இறுதியில் நீங்கள் உங்கள் உருவத்தை கண்ணாடியில் பார்த்தவாறு உரையாடுங்கள். உங்களை நீங்களே வாழ்த்துங்கள். நீ அழகாயிருக்க, பரவாயில்ல, எல்லாம் கடந்து போகும், நல்லது நடக்கும், உன்னால் முடியும், உன் இலக்கு நிறைவேறும் என உங்களுக்கு ஏற்றவாறு நம்பிக்கையாக பேசுங்கள். இவ்வாறு செய்தபின் தியானத்தை நிறைவு செய்யுங்கள். இப்படி செய்யும்போது நீங்களே உங்களை புரிந்து கொண்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும்.